ஆண்கள் செய்யக்கூடாதவை. ஆண்கள் மறந்தும் இந்த விஷயங்களை செய்து விடாதீர்கள். ஆண்கள் செய்யக்கூடாத விஷயங்கள் ஒரு 7 விஷயங்கள் பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி வரன் அஃபிஷியல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள் விளக்கை குளிர வைக்கக்கூடாது. கவிழ்ந்து படுத்து தூங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அமாவாசை நாட்களில் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. மனைவி கர்ப்பமாக இருக்கும் பொழுது கடலில் குளிக்கக்கூடாது. தலையில் தேய்த்த எண்ணெயை வலித்து உடலில் பிற பாகத்தில் தடவக்கூடாது. மயானம் சென்று வந்து சுடு தண்ணீரில் குளிக்கக்கூடாது. முடி வெட்டி கொண்ட நாட்களில் எண்ணெய் வைத்து குளிக்கக்கூடாது.